ஆயுர்வேத மருத்துவங்கிறது சித்தர்களாலேயும் புராண ஓலைச்சுவடிகளிலேயும் பாரம்பரிய வழியாகவும் வரக்கூடிய ஒரு சிறந்த மருத்துவம். இது தன்வந்திரி பகவானாலேயும் மகாவிஷ்ணுனுடைய அவதாரமாகிய நரசிம்ம பெருமானுடைய அருளாசியோடையும் வழங்கப்பட்டது தான் இந்த ஆயுர்வேத மருந்து. இது எப்படிப்பட்ட போதைக்கு அடிமையான ஒருத்தரையும் அவரை அந்த போதையிலிருந்து விடுவித்து அவருக்கு மறு வாழ்க்கையை கொடுக்குங்கிறதுல எந்த ஐயப்பாடும் இல்லை.
இந்த குடி பழக்கத்தால் எல்லாத்தையும் இழந்திருப்பேன். நல்ல வேளை இந்த பிராணமுக்தா புரோகிராமை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் நம்ம எவ்வளவு தப்பான வழியில் போய்கிட்டு இருக்கோம்னு. குடி பழக்கத்தினால நல்லா இருந்த பிஸ்னஸை இழந்தேன், குடும்பத்தை இழந்தேன், சொந்த பந்தம் எல்லார்ட்டையும் மான மரியாதையெல்லாம் இழந்தேன். நல்ல நேரத்தில் என்னை நானும் காப்பாற்றிக்கிட்டேன். அந்த நரசிம்ம பகவானுடைய சக்தி என்னை இந்த குடிப்பழக்கத்திலிருந்து இவ்வளோ சீக்கிரமாக வெளியே கொண்டு வந்துருச்சு. ஒன்றே ஒன்று என் வாழ்க்கையில் தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த குடிப்பழக்கம் எப்போ இருந்தாலும் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் கஷ்டத்தை மட்டும்தான் கொடுக்கும்.